ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த ஹவுஸ் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா Erode மாவட்டம் Moolapalayamல இந்த ஹவுஸ் வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. இது ஒரு ரீசேல் ப்ராப்பர்ட்டி. ஹவுஸோட ஏஜ் பார்த்தோம்னா 10 இயர்ஸ் ஆகுது. மணல் கட்டடம் இது. ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் இது. போர்ட்டிகோ பார்த்தோம்னா 11க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. நல்ல பெரிய பார்க்கிங் யூனிட் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா 16க்கு 16 சைஸில் ஸ்பேசியஸான ஒரு பெரிய ஹால், டிவி யூனிட் செப்பரேட்டாக கொடுத்துட்டாங்க. ஒரு பெட்ரூம் 10க்கு 16 size master bedroom with attached பாத்ரூமோடு இருக்குது. 10க்கு 10 சைஸ் டைனிங் ஏரியா, 10க்கு 10 சைஸ் மாடுலர் கிச்சன் எடுத்திருக்காங்க. ஸ்டோர் ரூம் செப்பரேட்டாக அவைலபிளாக இருக்குது. இந்த வீட்டுக்கு பார்த்தோம்னா போர் இருக்குது, கார்ப்பரேஷன் வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தோம்னா 2 பெட்ரூம் அவைலபிளாக இருக்குது. டியூப்ளக்ஸ் மாடலில் எடுத்திருக்காங்க. 11க்கு 16 சைஸில் நல்ல ஒரு ஹால், பெட்ரூம், 10க்கு 16 சைஸ் ஒரு பெட்ரூம் வித் அட்டாச்சு பாத்ரூம். இன்னொரு பெட்ரூம் பார்த்தோம்னாலும் 10க்கு 16 சைஸ் எடுத்திருக்காங்க. மினி போர்ட்டிகோ அவைலபிளாக இருக்குது. இந்த ஹவுஸோட ப்ரைஸ் டீட்டெயில் அண்ட் மற்ற டீட்டெயில் உங்களுக்கு வேணும்னா கீழே ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த வீட்டுக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.